இனி வரும் பக்கங்களில் நீங்கள் படிக்கக்கூடிய சில விஷயங்கள் சாத்தியமற்றவையாகவோ முட்டாள்தனமானவையாகவோ அல்லது நகைப்புக்கு உரியவையாகவோ உங்களுக்கு தோன்றக்கூடும் என்பதால் அவற்றை நீங்கள் இகழக்கூடும், எள்ளி நகையாடக்கூடும் அல்லது நிராகரிக்கக்கூடும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்கள் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு முறையும் எடுத்த எடுப்பிலேயே அதை நிராகரிப்பதற்கு பதிலாக அந்த விஷயம் உண்மையாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களா இல்லையா என்று உங்களை நீங்களே கேட்டுக்கொண்டு பிறகு உங்கள் வாழ்க்கையில் அது மெய்யாக அதற்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள். அது உங்களுக்கு என்னுடைய தாழ்மையான பரிந்துரையாகும். எளிய கேள்விகள். பேருண்மை எப்போதும் உங்கள் கைக்கெட்டும் தூரத்தில்தான் இருக்கிறது. டி டி சுசுகி. உங்கள் அனுமதியுடன் உங்களுடைய வழக்கமான சிந்தனைகள் மற்றும் அனுபவங்களின் எல்லைக்கு அப்பால் நான் உங்களை அழைத்துச் செல்ல விரும்புகிறேன். இப்புதிய வாழ்க்கை முறை இரண்டு எளிய கேள்விகளுடன் தொடங்குகிறது. இக்கேள்விகளுக்கு நேர்மையாக பதிலளியுங்கள். முதல் கேள்வி: ஒருவருடைய வாழ்வில் நிகழ்கின்ற ஒவ்வொரு சம்பவமும் அது எவ்வளவு சிறப்பாக நிகழ முடியுமோ உண்மையில் அவ்வளவு சிறப்பாகவே நிகழ்கிறது. என் வாழ்க்கையை பொறுத்தவரை இவ்விஷயம் உண்மையாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேனா? இரண்டாவது கேள்வி: மேற்குறிப்பிடப்பட்ட வாக்கியம் மெய்யாவதற்கு நான் அதற்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பேனா? இக்கணம் கடவுள் உங்கள் முன்னால் தோன்றி இனிமேல் உன் வாழ்வில் உனக்கு நிகழக்கூடிய அனைத்தும் உனக்கு மாபெரும் நன்மை பயக்கும் என்றும் உனக்கு பெரும் அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும் என்றும் நான் வாக்கு கொடுக்கிறேன். சில சமயங்களில் நிகழக்கூடிய விஷயங்கள் அக்கணத்தில் துரதிருஷ்டமானவை போலவோ அல்லது வேதனையூட்டுபவை போலவோ தோன்றினாலும் இறுதியில் அவை உன் வாழ்வில் பெரும் ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையுமே கொண்டு வரும் என்று உங்களிடம் கூறுவதாக கற்பனை செய்து கொள்ளுங்கள். இந்த அற்புதமான செய்தியை கேட்டவுடன் நீங்கள் எத்தகைய உணர்வை அனுபவிப்பீர்கள்? நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்களா? பேரானந்தமாக உணர்வீர்களா? இதைவிட சிறந்த செய்தி வேறு ஏதேனும் இருக்க முடியுமா? ஒரு பெரிய சுமை உங்கள் தோள்களிலிருந்து இறக்கி வைக்கப்பட்ட உணர்வு உங்களுக்குள் எழுமா? நீங்கள் நிம்மதி பெருமூச்சு விடுவீர்களா? அடுத்து உங்கள் வாழ்வில் நிகழ்கின்ற ஒரு சம்பவம் அக்கணத்தில் மோசமானதாகவோ அல்லது துரதிருஷ்டமானதாகவோ உங்களுக்கு தோன்றினாலும் இறுதியில் அது உங்களுக்கு பெரும் நன்மை பயக்கும் என்ற நம்பிக்கையுடன் அதற்கு நீங்கள் செயல்விடை அளிப்பீர்கள் இல்லையா? மேற்கூறப்பட்ட கேள்விகளுக்கு நீங்கள் உற்சாகமாக ஆமாம் என்று பதிலளிக்கவில்லை என்றால் நான் கூறிக்கொண்டிருக்கும் விஷயத்தை நீங்கள் தவறாக புரிந்து கொண்டீர்கள் என்று அர்த்தம். நான் இங்கு கூறிக்கொண்டிருப்பது இச்சூழ்நிலை மோசமானதுதான், ஆனால் இதில் இருந்து ஏதேனும் நல்லது கிடைக்குமா என்று பார் என்ற வழக்கமான அறிவுரை அல்ல. மிக மோசமான ஒரு நிகழ்வு கூட ஏதேனும் ஒரு நன்மை ஒளிந்திருக்கும் என்று நான் கூறவில்லை. இப்படிப்பட்ட மட்டுப்படுத்தும் யோசனைகளைப் பற்றி நான் சிந்தித்துக் கொண்டிருக்கவில்லை. நான் எல்லை கடந்து சிந்திக்கிறேன். உங்களுக்கு நிகழ்கின்ற ஒவ்வொரு நிகழ்வும் மிகவும் அற்புதமானது என்றும் இதைவிட ஓர் அற்புதமான விஷயம் உங்களுக்கு நிகழ வாய்ப்பில்லை என்பது போல நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்றும் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். எனவே இரண்டு பத்திகளுக்கு முன்பு நான் கேட்ட கேள்வியை மீண்டும் உங்களிடம் கேட்கிறேன். கடவுள் உங்களுக்கு கொடுத்த அச்செய்தியை விட மிக சிறந்த ஒரு செய்தி வேறு ஏதேனும் இருக்க முடியுமா? ஒரு பெரிய சுமை உங்கள் தோள்களில் இருந்து இறக்கி வைக்கப்பட்ட உணர்வு உங்களுக்குள் எழுமா? நீங்கள் நிம்மதி பெருமூச்சு விடுவீர்களா? அடுத்து உங்கள் வாழ்வில் நிகழ்கின்ற ஒரு சம்பவம் அக்கணத்தில் மோசமானதாகவோ அல்லது துரதிருஷ்டமானதாகவோ உங்களுக்கு தோன்றினாலும் இறுதியில் அது உங்களுக்கு பெரும் நன்மை பயக்கும் என்ற நம்பிக்கையுடன் அதற்கு நீங்கள் செயல்விடை அளிப்பீர்கள் இல்லையா? இப்புதிய கோட்பாட்டிற்கு நீங்கள் ஒரு வாய்ப்பு கொடுக்க தயாராக இருந்தால், உங்களுக்கு நிகழ்கின்ற அனைத்தும் மிக சிறந்த விஷயங்கள்தான் என்று நீங்கள் நம்ப தயாராக இருந்தால் அந்த நம்பிக்கைக்கு இசைவாக நீங்கள் நடந்து கொள்ள தொடங்குவீர்கள். அதன் விளைவாக இயற்கை விதிப்படி அந்த நம்பிக்கை உங்கள் வாழ்வில் மெய்ப்படும்.
துவக்கத்தில் இந்த அணுகுமுறை உங்களுக்கு கடினமானதாக இருக்கக்கூடும். நீங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். ஆனால் அதற்கு வெகுமதியாக உங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியை கருத்தில் கொள்ளும்போது நீங்கள் அதற்கு கொடுக்கின்ற விலை அற்பமானதுதான். ஜென் தத்துவம். ஜென் என்பது இங்கு இக்கணத்தின் மீது மனத்தை ஒருநிலைப்படுத்துவதாகும். Alan Watts. ஜென் தத்துவம் மிகவும் விரிவானது. இச்சிறிய புத்தகத்தில் அதை அடக்கிவிட முடியாது. ஆனால் மகிழ்ச்சி எனும் நம்முடைய இலக்கை அடைவதற்கு ஜென் தத்துவத்தின் மையக்கருவையும் அதன் வழிமுறையையும் அதன் அணுகுமுறையையும் எப்படி ஆற்றல்மிக்க ஒரு வழியில் பயன்படுத்துவது என்பதை நான் இதில் விளக்கவிருக்கிறேன். ஜென் என்பது ஒரு ஜப்பானிய வார்த்தை. தியானம் என்ற வார்த்தையின் தழுவலது. ஜென் என்பது ஒரு ஆய்வு பயணம். அது ஒரு வாழ்க்கை முறை. அது எந்த ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கோ அல்லது பாரம்பரியத்திற்கோ சொந்தமானது அல்ல. வாழ்க்கையை இங்கேயே இக்கணத்திலேயே அனுபவிப்பதை பற்றியது அது. நான், நீ ஆகியவற்றுக்கு இடையேயான வேறுபாடுகளை களைவதை பற்றியது அது. நம்முடைய ஆன்மீக நடவடிக்கைகளுக்கும் நம்முடைய சாதாரணமான அன்றாட நடவடிக்கைகளுக்கும் இடையேயான வேறுபாடுகளை நீக்குவதை பற்றியது அது. ஒருவருடைய உண்மையான இயல்பை பார்ப்பதையும் நேரடியாக அனுபவிப்பதையும் வெளிப்படுத்துவதையும் பற்றியது அது. ஜென் அணுகுமுறை நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் ஓர் இயல்பான விழிப்புணர்வையும் ஒருமித்த கவனத்தையும் ஊக்குவிக்கிறது. இருபதாம் நூற்றாண்டின் மத்தியில் அமெரிக்காவில் ஜென் தத்துவத்தை பிரபலப்படுத்திய முன்னணி ஜென் பிரதிநிதியும் ஜப்பானிய அறிஞருமான டி டி சுசுகி இவ்வாறு கூறியுள்ளார். நம் விழிப்புணர்வை பெறுவதற்கு ஜென் நமக்கு உதவுகிறது. அது நமக்கு சுட்டிக்காட்டுகிறதே அன்றி நமக்கு கற்றுக் கொடுப்பதில்லை. அவர் கூறியதன் மையக்கருத்து இதுதான். நாம் எந்த ஒரு விஷயத்தை செய்யும் போதும் ஞானோதயத்தையும் அதன் வாயிலாக மகிழ்ச்சியையும் நாம் அனுபவிக்கக்கூடிய ஒரு விதத்தில் அவ்விஷயத்தை ஒருமித்த கவனத்துடனும் ஓர் அமைதியான மற்றும் எளிய மனத்துடனும் செய்வதுதான் ஜென் அணுகுமுறையாகும். ஜென் தத்துவத்தை கடைபிடிப்பதன் மூலமாக மகிழ்ச்சியை அடைவது பற்றியதே இந்நூல். இதை வேறு விதமாக கூறினால் அகரீதியாக மகிழ்ச்சியை பெறுவது எப்படி என்பதை இந்நூல் விளக்குகிறது. இதில் கூறப்பட்டுள்ளவற்றை நீங்கள் சரியாக கடைபிடிக்கும் பட்சத்தில் இறுதியில் மகிழ்ச்சி உங்கள் வசமாகும் என்பது உறுதி. ஞானோதயத்தை அனுபவிப்பதற்காக யோகிகள் பல ஆண்டுகளை தியானத்தில் செலவிடுகின்றனர். ஜென் மாணவர்கள் கோவான் என்று அழைக்கப்படுகின்ற ஜென் புதிர்கள் மீது ஆண்டு கணக்கில் ஒருமித்த கவனம் செலுத்துகின்றனர். ஞானோதயம் பெற்றவர்கள் தங்களுடைய அந்த அனுபவத்தை பற்றி கூறுகையில், அது ஒரு மின்னல் வேகத்தில் தோன்றி ஒரே ஒரு கணம் மட்டுமே நீடித்ததாகவும், ஆனால் அது தங்களை முற்றிலுமாக மாற்றிவிட்டதாகவும், அது அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததாக இருந்ததாகவும் கூறுகின்றனர். அவர்கள் அப்படி என்ன சக்தி வாய்ந்த ஒன்றை அனுபவித்தனர்? பிரபஞ்சத்துடனான ஐக்கியம்தான் அது. அதுதான் ஞானோதயம். பிரபஞ்சத்தில் உள்ள எல்லாமே ஒரே ஆற்றலில் இருந்து உருவாக்கப்பட்டது என்பதையும், அவை எல்லாமே அந்த ஆற்றலின் ஒரு பகுதி என்பதையும் அறிந்திருப்பதும், நாம் அவற்றோடு எத்தகைய தொடர்பை கொண்டுள்ளோம் என்பதை அறிந்திருப்பதும் தான் ஞானோதயமாகும். அந்த விழிப்புணர்வை நாம் பெற்றவுடன் மற்ற எல்லாம் நமக்கு புரிபடத் தொடங்குகிறது. எல்லாவற்றையும் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஞானோதயம் அடைவது என்பது அனைத்து விஷயங்களுடனும் நெருக்கமாக இருப்பது என்பதாகும் என்று ஜென் துறவியான டோஜன் கூறியுள்ளார். நம்முடைய உலகத்தையும் இப்பிரபஞ்சத்தையும் கட்டுப்படுத்தி இயக்குகின்ற மிக முக்கியமான விதிகளில் சிலவற்றை புரிந்து கொள்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கைக்குள் ஞானோதயத்தை கொண்டு வருவதற்கும், அந்த விதிகள் எப்படி உங்கள் மீது தாக்கம் ஏற்படுத்துகின்றன என்பதை நீங்கள் கற்றுக்கொள்வதற்கும், பிறகு நீங்கள் அத்தகவலை பயன்படுத்தி மகிழ்ச்சியை கைவசப்படுத்துவதற்கும் உங்களுக்கு உதவுவதுதான் இப்புத்தகத்தின் நோக்கம். நீங்கள் இந்நூலின் வாயிலாக கற்றுக்கொள்ளுகின்றவற்றை உங்கள் வாழ்வில் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஒவ்வொரு நிகழ்விலும் நீங்கள் செயல்படுத்த வேண்டும். ஒருமித்த கவனக்குவிப்பு இங்கு ஒரு முக்கிய பங்காற்றுகிறது. பிரபஞ்ச விதிகளையும் பிரபஞ்சத்துடனான நம்முடைய உறவையும் புரிந்து கொள்வதன் மூலமாக அடையப்படுகின்ற மகிழ்ச்சிதான் உண்மையான மகிழ்ச்சியாகும். அந்த வகையான மகிழ்ச்சிதான் நீடித்து நிலைக்கிறது. காலம் மாறும்போது கூட அந்த வகையான மகிழ்ச்சி எல்லளவும் குறைவதில்லை. நாம் எதிர்கொள்கின்ற பிரச்சனைகள், இழப்புகள், சிரமங்கள் ஆகிய எல்லாவற்றையும் நாம் சமாளிப்பதற்கு அது நமக்கு உதவுகிறது. நம்முடைய சிறந்த நாட்களுக்கு அது மேலும் ஒளியூட்டுகிறது.